ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். June Matha Rasipalan 2025. ஜூன் மாதத்தில் சில முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க உள்ளன. கிரகங்களின் மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிகளுக்கு சூழ்நிலைகள் அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் சில குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் திடீர் லாபம் கிடைக்க உள்ளது. மேலும் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள். ஜூன் 6 புதன் கிரகம் மிதுன ராசியில் நுழைகிறார். ஜூன் 7 செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். ஜூன் 15 சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையக்கூடிய ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூன் 22 புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜூன் 29 சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் நுழைகிறார். ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் சில ராசிகளுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க உள்ளன. இப்படிப்பட்ட ஜூன் மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். கன்னிராசி 2025ஆம் ஆண்டின் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல்வேறு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. இந்த முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியால் ஜூன் மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்தில் இருந்து கன்னிராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான்கள் உள்ளனர். புதன் பகவான் 22ஆம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு கும்பராசியிலும், சனி பகவான் மீனராசியிலும் உள்ளனர். ஜூன் 7ஆம் தேதி ஏகாதசி, 8 மற்றும் 23 தேதிகளில் பிரதோஷம் வருகிறது. 25ஆம் தேதி அமாவாசை வருகிறது. மேலும் பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதத்தில் ஆந்திராவில் புயல் மழை, நம் எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கன்னிராசிக்காரர்கள் அழகானவர்களாகவும் கவர்ச்சியானவர்களாகவும் இருப்பார்கள். உங்களை நோக்கி மற்றவர்கள் ஈர்க்கும் யோகம் உண்டு. உங்களுக்கு இந்த மாதத்தில் 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பெண்கள் பலர் தாய்மை பேறு அடையும் யோகம் உண்டாகும். இரண்டாவது குழந்தை பிறப்பதற்கான யோகம் உண்டு. குடும்ப ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் புதிய உற்சாகம் வந்து சேரும். இல்வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். 8இல் சுக்கிரன் போவதால் உங்கள் துணைக்கு ஒரு கருத்து மாறுபாடு உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். உங்கள் துணை உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கும் காலமாக இருக்கும். உத்தியோகம். ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வேலையில்லாமல் திண்டாடுபவர்களுக்கு நல்ல வேலை உண்டாகும். நொந்து போயிருந்தவர்களுக்கு நல்ல வேலையும் நல்ல சம்பளமும் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்திற்கு போவதால் அரசு வேலை கிடைக்கும் யோகம் உண்டாகும். இடமாற்றம். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளுக்கு வருவது, நிர்வாக பொறுப்புக்கு வருவது என அமோகமான காலகட்டமாக இருக்கும். தொழில். 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் 10ஆம் இடத்து அதிபதியுடன் சேருவதால் சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். நல்ல வருமானம் உண்டாகும். புதிய தொடர்புகள் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் இருப்பார்கள். தொழிலை முன்னேற்றும் காலகட்டமாக இருக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபட தொழிலில் வளர்ச்சியும் ஏற்றத்தையும் பெறுவீர்கள். ஆரோக்கியம். கன்னிராசிக்காரர்கள் பலருக்கு நடுத்தர வயதுக்கு பிறகு ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். கடந்த சில ஆண்டுகளாக நிறைய ஆரோக்கிய குறைபாடுகள், அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருப்பீர்கள். இந்த மாதத்தில் கொழுப்பு, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. மாணவர்கள். டிகிரி முடித்த மாணவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான துறையை தேர்ந்தெடுத்து உயர்படிப்பை படிப்பது நற்பலன்களை தரும். குருவின் அனுகிரகம் இருப்பதால் கணினித்துறை, பொருளாதாரத்தை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். மாதம் ஆரம்பிக்கும் போது செவ்வாய் லாபத்தில் அமர்ந்திருப்பதாலும் சனி பகவான் பார்ப்பதாலும் இன்ஜினியரிங் வாய்ப்பு கிடைப்பவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். கலைஞர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள். கலைஞர்கள் இந்த ஜூன் மாதத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை மற்றவர்கள் தட்டி பறிக்கும் வாய்ப்புள்ளதால் கடினமாக முயற்சி செய்து ஜெயிக்க கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சிறப்பான வாய்ப்புகள் வந்து சேரும். 9ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதே மிகுந்த நன்மைதான். கட்சி மாறக்கூடிய அமைப்பு உள்ளது. 15ஆம் தேதிக்கு பிறகு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பரிகாரம். கன்னிராசிக்காரர்கள் வடிவுடைமை அம்மையை வழிபடுவது நற்பலன்களை அள்ளித்தரும். புதன்கிழமை சுக்லபட்சத்தின் போது நல்ல தரமான மரகத ரத்தினத்தை உங்கள் சுண்டு விரலில் அணிய வேண்டும். மிகச்சிறந்த வெற்றியை தரக்கூடிய பரிகாரமாக இந்த வழிபாடு கட்டாயமாக இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வெல்லம் பச்சரிசி தானமாக அளிப்பது நன்மை பயக்கும். திருநம்பிகள் திருநங்கைகளுக்கு உதவுவது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவுவது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.